வணக்கம் மக்களே, இந்த பதிவுல நாம பார்க்க போறது கூர்ம அவதாரத்தின் இரண்டாவது பகுதி. அதாவது அசுரர்கள் திருப்பாற்கடலை கடைய சம்மதித்த பின் என்ன நேர்ந்தது என்பதை பற்றிதான். நாராயணர் இட்ட கட்டளைப்படி தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலையை தூக்கி கொண்டு பாற்கடலை நோக்கி வந்தார்கள். வரும் வழியில் மலையின் பாரம் தாங்க முடியாமல் களைப்புற்ற இந்திரன், பலி முதலியோர் மந்திரமலையை பூமியில் வைத்து விட்டார்கள். கீழே விழுந்த மலை பலரை தாக்கி கொன்றுவிட்டது. இதை அறிந்த ஸ்ரீஹரி கருடன் மீது ஏறி அங்கு வந்து தன் கருணை கடாட்சத்தால் காயமடைந்தவர்களை குணப்படுத்தினார். மலையை கருடன் மீது தூக்கி வைத்துக் கொண்டு பாற்கடல் நடுவே பறந்து சென்று மந்திரமலையை கீழே இறக்கினார். தேவர் மற்றும் அசுரர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வாசுகி எனும் பாம்பு மந்திரகிரியை கடையும் கயிறாக மந்திரமலையை சுற்றி வளைத்துக் கொண்டது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய தொடங்கும் போது நாராயணர் பாம்பின் தலைப்பகுதியை பிடித்துக் கொண்டார். தேவர்களும் அவருடன் சேர்ந்து தலைப்புறமாக நின்றார்கள். இதை கண்ட அசுர தலைவர்கள், வாளை பிடிப்பது என்பது நம் நிலைக்கு இழுக்கு, அதனால் நாங்கள் தான் தலைப்பக்கம் நிற்போம் என்றனர். உடனே ஸ்ரீஹரியும் தேவர்களும் பாம்பின் வால் பக்கமும் அசுரர்கள் தலைப்பக்கமும் நின்று பாற்கடலை கடைய தொடங்கினார்கள். மலையோ அதனுடைய பெரும் பாரத்தால் கடலுக்குள் மூழ்கியது. உடனே பகவான் ஆமையாக அவதாரம் எடுத்தார். அதுவே கூர்ம அவதாரமாகும். மந்திரமலையை தன் முதுகால் தாங்கிக் கொண்டார். மறுபடியும் இரு சாரார்களும் தங்களது பணியை செய்ய தொடங்கினார்கள். இந்நிலையில் வாசுகி என்ற பாம்பின் முகம் மற்றும் கண்களிலிருந்து உஷ்ண ஜுவாலைகள் வெளிவந்தன. ஆலகாலம் என்ற விஷத்தை வாசுகி பாம்பு கக்கியது. அந்த விஷத்தின் தன்மை எல்லா பக்கமும் பரவ ஆரம்பித்தது. அசுரர்கள் பாம்பை விட்டுவிட்டு தலை தெறிக்க நாலாபுறமும் ஓடிவிட்டார்கள். தேவர்களுடன் தேவேந்திரன் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானை பிரார்த்தித்தனர். அம்பலத்தரசே, நாங்கள் பாற்கடல் கடைந்த பொழுது ஆலகால விஷம் நாலாபுறமும் பொங்கி ததும்ப காண்கிறோமே ஒழிய அமிர்தம் வந்த பாடில்லை. ஆலகாலத்தின் விஷத்தை பொறுத்து கொண்டு எங்களால் அமிர்தம் கடைய இயலவில்லை. எனவே தாங்கள் தான் எங்களை காத்தருள வேண்டும் என வேண்டினர். சிவபெருமான் தம் பிராட்டி உமாதேவியை அழைத்தார். அம்பிகையே, பாற்கடலை கடைய ஆலகால விஷம் தடையாக உள்ளது. தேவேந்திரனும் நம்மிடம் சரணடைந்து விட்டான். ஆகவே நான் இப்பொழுதே சென்று அதை உட்கொள்ளப் போகிறேன். அதனால் அனைவரும் நன்மை பெறட்டும் என்றார். அம்பிகையும் அதற்கு ஆமோதித்தார். அக்கணமே பாற்கடலை அடைந்து விஷத்தை பருகினார் சிவபெருமான். உடனே உமாதேவி, ஆலகாலமே, பெருமானுடைய கண்டத்தளவிலேயே நில் என்று கூறியபடி பெருமானுடைய கழுத்தை அழுத்தி பிடிக்க விஷம் அவர் கழுத்திலேயே நின்றது. பின்னர் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை நீலகண்டன் என போற்றி துதித்தனர். தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் பாற்கடலை கடைந்தார்கள். அதிலிருந்து காமதேனு, வெள்ளை குதிரை, சிவப்பு மணி, ஐராவதம், பாரிஜாத மரம் போன்ற எண்ணற்ற பொருள்கள் வெளிவந்து தேவலோகத்தை அடைந்தன. மேலும் அதிலிருந்து வெளிவந்த திருமகளாகிய லட்சுமி தேவி ஸ்ரீஹரியை அடைந்தார். அதற்கு அடுத்தாற்போல் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீஹரியின் அம்சமான தன்வந்திரி பகவான் அமிர்தம் ததும்பும் தங்க கலசத்துடன் வெளிவந்தார். அமிர்த கலசம் கிடைத்த பின் என்ன நேர்ந்தது என்பதை அடுத்த பதிவுல சொல்றேன். அனைத்து பதிவுகளையும் தவறாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.